அனைவருக்கும் பணிவான வணக்கம். இது ஒரு ஜோதிட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி பதினான்கில் இருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி அறிய இருக்கிறோம். இதில் Kanni Rasi நேயர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை கணித்து தந்தவர் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் V.G.Krishnarau. Kanni Rasi நேயர்களே, இரண்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று சனி பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வருகின்றார். நான்கு ஏழுக்குரிய குருவின் ஆதிக்கமான விசாக நட்சத்திரத்தில் வெகு பிரமாதமாக வரப்போகின்றார். அன்றுடன் ஏழரை சனி விடுதலை ஆகின்றது. கூண்டு பறவை போல் சிக்கி இருந்த நீங்கள் இனி சுதந்திரமாக இருப்பீர்கள். கீர்த்தி ஸ்தானத்தில் வருவதால் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். திருமண தடை நீங்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மகப்பேறு இல்லாதவர்களுக்கு மகப்பேறு உண்டாகும். வெளிநாட்டில் சிலருக்கு வேலை வாய்ப்பு அமையும். நசிந்த தொழில் பெருக வாய்ப்பு வரும். குடும்ப சச்சரவு தீரும். தடைப்பட்ட கட்டிட வேலை இனி துவங்கும். ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம், பன்னெண்டாம் இடங்களை சனி பார்வை செய்வதால் பூர்வீக சொத்தில் வழக்கு பிரச்சனை வரலாம். சொத்து வாங்கும் பொழுது முழு கவனம் தேவை. ஜாமீன் விஷயமாக இருந்தால் தவிர்க்கவும். பெரியோர்களிடம் அடங்கி போவது நன்மை தரும். அவர்கள் வசம் தர்க்கம் செய்ய வேண்டாம். மனைவியால் யோகம் உண்டு. தடைப்பட்ட கல்வி தொடரும். அயல்நாட்டு வியாபாரத்தில் அதிக லாபம் கிட்டும். கீர்த்தி சனி வசந்த காற்று வீச செய்வார். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி பரிகாரம்: திங்கள் தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலையை சமர்ப்பித்து வணங்குங்கள். அதே போல சனிக்கிழமையில் பெருமாளுக்கு துளசி இலையை சமர்ப்பிக்கவும். ஊனமுற்ற முதியோர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். சனீஸ்வர பகவானுக்கு நீலம் அல்லது கருப்பு வர்ணத்தில் வஸ்திரம் அணிவியுங்கள். சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை அருளட்டும். மற்ற ராசி நேயர்களுக்கான பலன்களை பற்றி அறிய அடுத்த பகுதியை பாருங்கள்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.